இங்க பாருங்க மக்களே, எப்படி இருக்கு பாருங்க. ஒகேனக்கல் அருவி எப்படி ஆர்ப்பரித்து கொட்டுது பாருங்க. இந்தாண்ட கரையில் தமிழ்நாடு, அந்தாண்ட கரையில் கர்நாடகா. அங்கே பாருங்க, அந்த சைடு எப்படி கொட்டுது பாருங்க. எல்லாம் எப்படி குளிக்கிறாங்க பாருங்க. இப்போ தண்ணி திறந்து விட்டுறாங்க. இன்னைக்கு பயங்கரமாக தண்ணி சீறி பாய்ஞ்சின்னு வருது பாருங்க. நம்ம தொங்கு பாலத்துக்கு போவோம். கன்னியாகுமரி இருக்கிற கண்ணாடி பாலத்தை விட இந்த தொங்கு பாலம் ரொம்ப பழமையானது, ரொம்ப ஃபேமஸானது. எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க. இந்த சைடு எப்படி சூப்பராக இருக்கு பாருங்க. இதுதான் ஒகேனக்கல் பாருங்க. இந்த சைடு பாருங்க, இந்த சைடு போட்டிங் போகலாம், நிறைய ஃபன் பண்ணலாம். அங்கே வந்து மீன் இருக்குது. மீன் விரும்புகிறவங்க வந்து நல்லா சாப்பிட்லாம் அங்கே. இங்கே பாரு, நம்ம தலைவர் உட்காந்துக்கிறாரு.
ரோட்டு இதாக்குறாங்கன்னே கிரீஸ் ஃபுல்லாக தடவி வச்சுக்கிறாங்க.
இது வந்து இந்த சைடெல்லாம் போகக்கூடாது. ஐந்தருவி வந்து அங்கே தான் இருக்குது. ஆனால் இங்கே விட மாட்றாங்க, என்னன்னு தெரில. சரி, விடலாம் பரவாயில்ல. நம்ம இந்தாண்டே இப்படியே பார்த்துட்டு இப்படியே போகலாம். பாருங்க, எப்படி சூப்பராக இருக்கு பாருங்க.